Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBI கஸ்டமராக இருந்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். அதாவது ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ. அதாவது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது SBI ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த 18/9/2020 இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். 10,000 ரூபாய்க்கு மேலே வந்து நீங்கள் வந்து பணம் எடுக்கணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் எலிஜிபிள் ஆகும், யாருக்கெல்லாம் எலிஜிபிள் ஆகாது, என்னென்ன ஸ்டெப்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஏடிஎம்மில் போய் எடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பேங்க்கில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக இருந்தால் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மில் பணம் எடுக்க முடியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா SBI கஸ்டமருக்கு மட்டும்தான் இது வந்து இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ஆகுது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வந்து பெல் பட்டனே கிளிக் பண்ணி ஆன்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி பேங்கிங் சம்மந்தமான வீடியோஸ் போட்டாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் மிஸ் பண்ணாமல். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இது வந்து என்ன ரூல்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா atm card வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அது வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் உள்ளே போயிட்டு சலான் ஃபில் பண்ணி பணத்தை வந்து எடுக்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதாவது க்யூவில் போய் நின்று வந்து பணம் வந்து எடுக்கணும். ஒரு சில பேர்லாம் அர்ஜென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பணம் எடுத்துக்கிறதுக்காக போவாங்க. அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மிஷின் ஆரம்பித்து அதுக்கான கார்டும் கொடுத்து ஏடிஎம்லேருந்து டேரெக்டாக நீங்கள் போயிட்டு வந்து ட்ரான்சாக்ஷன் பண்ணி எடுத்துக்கிற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு atm card எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறாங்க SBI தரப்புலேருந்து. அது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு SBI கஸ்டமரும் வந்து பார்த்தீங்கன்னா SBI ஏடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா பணம் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய SBI பேங்க்லேருந்து லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா 24/7 அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு உள்ள, அதாவது 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் எடுக்க போனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். உங்களுடைய மொபைல் நம்பர் அந்த ஏடிஎம் மிஷினில் என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கான ஓடிபி அதில் வந்து சப்மிட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆகும் அப்படிங்கிற வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்மில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்குன்னு இந்த டிஜிட்டல் இந்தியாவில் நிறைய திருட்டு, நிறையா ஃப்ராடுத்தனம் நிறைய நடந்துட்டு இருக்கிறதுனால அதை வந்து கம்மி பண்ணணும். செக்யூரிட்டி பர்பஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த SBI தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ரூல்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ஒரு வரவேற்பு வந்து அளிச்சிருக்கு. உங்களுடைய நோக்கங்கள் என்ன, உங்களுடைய கருத்து என்னங்கிறத வீடியோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அதாவது இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டா மைனஸ் பாயிண்டா அப்படிங்கிறத வந்து வீடியோ கீழே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்குது. அது எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாம்பிளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ATM card and pin number வந்து ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதில் உள்ள பல்காக அமௌண்ட் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட்லாம் போட மாட்டாங்க. எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபா 30,000 ரூபா போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா திருட தான் பார்ப்பாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ATM கார்டை உள்ள சொருவி வந்து பார்த்தீங்கன்னா பின் நம்பர் போட்டு எடுத்துருவாங்க. உங்களுடைய இப்போ இந்த மாதிரி OTP and உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து அவங்களுக்கு தெரியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரவேற்கத்தக்கதுன்னு தான் நான் வந்து சொல்வேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கான்டாக்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் ஓப்பனில் இருக்குது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பேங்கிங் சம்மந்தமான எந்த ஒரு வீடியோக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய வீடியோஸ் வந்து தான் பெண்டிங்கில் இருக்குது, அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணல நிறைய பேர் சொல்கிறீங்க. தயவுசெய்து எல்லாருக்குமே சாரி. ஏன்னா ரிப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கிடைக்கல. நான் வந்து பார்த்தீங்கன்னா 10 o'clock மேலே தான் நைட்டு வந்து ஃப்ரீ ஆவேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இருக்கிற டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கமெண்ட்ஸ்க்கு வந்து அந்த 10 மணிக்கு மேலே தான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். Okay, thank you friends, thanks for வாட்சிங்.